Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குணுக்கு நிறைய பேர் சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முட்டை குணுக்கு. முட்டையை வேக வச்சு அதில் நம்ம வந்து குணுக்கு செய்ய போகிறோம். குணுக்குன்னு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கிள்ளி போடுறது தான் குணுக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க இப்போ நம்ம முட்டை குணுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
இந்த முட்டை குணுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கும் வச்சுக்கலாம், இல்லைனா வந்து மதிய சாப்பாட்டு கூட லஞ்சு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். வெரைட்டி ரைஸ்லாம் வைப்போம்ல, தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், அப்புறம் வந்து பிரிஞ்சி ரைஸ்லாம் செய்வோம்ல, அது கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். முட்டை குணுக்கு செய்கிறதுக்கு அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை துருவிக்கலாம். மஞ்சள் கருவோடு அப்படி துருவிக்கோங்க. இப்போ பிள்ளைங்கள்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டைக்கு பாருங்கள் வாசத்துக்கு எப்படி வந்து நிற்கிறான்னு. நான் முட்டை குணுக்கு செய்கிறதுக்கு தான் முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். உனக்கு வேணும்னா நீ சொல்லணும், சும்மாலாம் கொடுக்க முடியாது அம்மா. உனக்கு வேக வச்சு இன்னொன்று கொடுக்குறேன். எப்படி பாருங்க, காலி போச்சு, முட்டை இல்லை. இன்றைக்கி தயிர் சாதம் தான் உனக்கு, சரியா? என்ன வெறும் தயிர் சாதம் தான் உனக்கு. சாப்பிட்றியா? தயிர் சாதம் சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கிறேன். ம் அங்கே வைக்கல, அங்கங்கே போய் பார்க்க போகிறது பாருங்க. தயிர் சாதம்னு சொன்னோடனே அங்கே போய் பார்க்க போகிறான். வாடா இங்கே ரவுடி பையா, உனக்கு தயிர் சாதம் அங்கே தான் போடுவேனாம்மா. இங்கே பார், உனக்கு ஒன்று வச்சுருக்கிறேன், சரியா? வெயிட் பண்ணு, இவனுக்கு சாப்பாடை போட்டு வந்துடுறேன், இல்லைன்னா பாவம் அழுதுகிட்டே இருப்பான்.
A few minutes later.
இப்போ முட்டை துருவி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். நாலு முட்டை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட மஞ்சள் தூள், மல்லித்தூள், இஞ்சி துருவி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை, உப்பு, காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், கடலை மாவு, அரிசி மாவு, பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம், இங்கே சோடா உப்பு. சோடா உப்பு ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க, நிறையெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ இது ஒவ்வொன்றா இதை கலந்துக்கலாம். சாப்பிட்டாச்சுல சிட்டுமா, இன்னும் என்ன உனக்கு வேணும் சிட்டம்மா? சாப்பிட்டாச்சுல்ல? இவ்வளோ முட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாது, போதும்.
இப்போ முட்டையை இதில் சேர்த்துக்கிறேன். பெரிய பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயம் அதை இந்த மாதிரி பிசைஞ்சு சேர்த்துக்கோங்க. இஞ்சி இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், நார்மல் மிளகாய்த்தூள் அது ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், கடலை மாவு மூணு கரண்டி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி கரண்டியில் மூணு கரண்டி சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி ரெண்டு கரண்டி, இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அரிசி மாவு, பச்சரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சுல. இப்போ இதில் வந்து மல்லி மல்லி இலை பொடியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு ஒரு பிஞ்சு இவ்வளோ தான் சேர்த்துக்கிறேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. பார்த்து உடஞ்சிடாமல் பார்த்து, அதாவது ரொம்ப மையாக முட்டை உடஞ்சிடாமல் பார்த்து இது பண்ணிக்கோங்க, கலந்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். நம்ம பருப்பு குணுக்குக்கெலாம் வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்து பிச்சு பிச்சு போடுவோம் பார்த்திங்களா, அதான் மாவை கிள்ளி கிள்ளி போடுவோம்ல, அந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சுக்கிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி காயட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இது அந்த எண்ணெய் காயிறதுக்கும் இது சரியாக இருக்கும். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு ஷேப்லாம் வேண்டாம், சும்மா அப்படியே பிச்சு போடுங்க. இப்படி கிள்ளி எடுத்து போடுறதான் குணுக்கு. பருப்பில் செய்கிற குணுக்கு ரெசிபி நம்ம சேனல் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன், ஹையில் வைக்க வேண்டாம், அப்புறம் உள்ளே வேகாது. இதில் பார்த்திங்கன்னா கவிச்சி ஸ்மெல்லாம் எதுவும் வராது. நம்ம இஞ்சி கரம் மசாலாலாம் சேர்த்துருக்குறோம்ல, அந்த கவிச்சி ஸ்மெல்லாம் எதுவும் வராது, நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க.
இந்த எண்ணெய் சவுண்டு அடங்கணும், அது வரைக்கும் அப்படியே வேக வைங்க. மஞ்சள் சில சமயத்தில் வெடிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சுன்னா வெடிக்காது. நீங்கள் கொஞ்சமாக கடலை மாவு அரிசி மாவு சேர்த்திங்கன்னா மஞ்சக்கரு வெடிக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். அப்படி வெடிச்சிச்சுன்னா கடலை மாவு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. எனக்குமே இது ஒவ்வொருத்தரும் செய்யும் போது நான் பயந்துகிட்டே தான் செய்வேன். நான் போட்டுட்டு கொஞ்சம் தள்ளி வந்துப்பேன், வெடிக்குதா என்னென்னு பார்த்துட்டு அப்படி வெடிச்சிச்சுன்னா மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துப்பேன். ஃபுல்லாக மாவு கவர் ஆயிருந்துச்சுன்னா வெடிக்காது. சிம் பண்ணிக்கிறேன். இது முட்டை இல்லை, அதனால் வந்து நொர நொறையாக வருது. இப்போ வெந்துடுச்சு, எடுத்துக்கிறேன். வாங்க பிச்சு காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. சூப்பர், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் சுட்டுட்டேன், கொஞ்சம் மட்டும் நிப்பாட்டி வச்சுருக்கேன். தேவா வந்து சாயந்தரம் எக்ஸாம் முடிச்சுட்டு வருவான், அவனுக்கு கொடுக்குறதுக்காக வச்சுருக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஊருக்கு போகலையா லீவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போகிறதுக்கு? தேவாக்கு இப்போ தான் எக்ஸாமே ஆரம்பிச்சிருக்குது. இன்னில நேற்றுலேருந்து தான் செமஸ்டர் எக்ஸாம் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் எங்கேயும் போகலை, வீட்டில் தான் இருக்கிறோம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்போ வந்து ஸ்கூல் ஆரம்பிக்குதோ அப்போ தான் இவங்களுக்கு லீவ் விடுவாங்க. அதனால் வந்து எங்கேயுமே பிளான் பண்ண முடியாது எங்களால். அவன் எங்கேயுமே விட மாட்டேங்கிறான். ஏன்னா எக்ஸாம் நடக்கிற சமயத்தில் வந்து எங்கேயுமே விட மாட்டேங்கிறான். ஏன்னா சாப்பாட்டுக்கு வந்து அவனுக்கு பிரச்சனை ஆகுது. நம்ம வெளியே ஆர்டர் பண்ணி கொடுக்கும் போது அவனுக்கு ரொம்ப சிரமப்படுறான். ஏன்னா அவன் எக்ஸாமுக்கு முன்னாடியெல்லாம் ஃபுல்லாக படிச்சுட்டே இருக்கும் போது எழுந்து வந்து செய்கிறதுக்கு வைக்கிறதுக்குலாம் ரொம்ப ச கஷ்டப்படுறான். அதனால் எங்கேயுமே போகாதீங்க, நடுவில் எப்போ வேணாலும் போயிட்டு வாங்க. ஆனால் எக்ஸாம் டைம் செமஸ்டர் டைம் மட்டும் எங்கேயும் வெளியே போகாதீங்க, என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய கண்டிஷன் போட்டிருக்கான். அதனால் எங்கேயுமே போகலை, இங்கே தான் இருக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து நமக்கு முட்டை குணுக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை குணுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. மட்டை அரிசி கஞ்சி மதிய சா சாப்பாட்டுக்கு இது வந்து கூநீர் எடுத்து வச்சுருக்கிறேன். தயிர் ஊற்றி அப்படியே நல்லா களைஞ்சிட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு நல்லா இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடித்தா போதும். நல்லா வெயிலுக்கு இதான் நல்லா இருக்குது.
தயிர் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தயிர் நிறையா சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். இது சாப்பிட்டுட்டு சாப்பாடு சூடாக சாப்பிட்றதுக்கு முடியவே மாட்டேங்குது. ரொம்ப சிரமமாக இருக்குது, சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. அப்படியே சாப்பாடை பார்த்தாவே, சூடாக சாப்பாடை பார்த்தாவே வேர்க்குது. இது வந்து ஆளுக்கு ரெண்டு டம்ளர் குடிச்சிடுவோம். இந்த வடையை வச்சுட்டு, இந்த குணுக்கை வச்சுட்டு இன்றைக்கி இந்த கஞ்சி தான் இன்றைக்கி லஞ்சுக்கு. கூட ஊறுகாய். ம் உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படி சேர்க்க மாட்டேன். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் வந்து சைடில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சிட்டு அப்படியே குடிச்சிடுறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நமக்கு இப்போது கஞ்சி ரெடி. டம்ளரில் ஊற்றிடலாம். டம்ளரில் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இந்த கூநீர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணி குடிங்க, ரொம்ப நல்லது. நிறைய ப்ரோபயாட்டிக் இருக்கும் இதில். ப்ரோ ப்ரோபயாட்டிக் நிறையா உடம்புல சேர்ந்துச்சுன்னா நமக்கு எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்கும். நமக்கு வந்து ட சட்டுன்னு காய்ச்சல், சளி இதெல்லாம் இருமெல்லாம் எதுவுமே பிடிக்காது. இந்த கூநீரில் கொஞ்சமாக உப்பும் தயிரும் கலந்து குடிங்க, அமிர்தமாக இருக்கும். குடிச்சு பார்த்துடலாமா எப்படி இருக்குன்னு? சூப்பர்.